MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்கள் கூட்டணிக்கு நான் வரல, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவித்த பிறகு அதிமுகவுல என்ன ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, என்ன ரியாக்ஷன் அங்க இருந்தது?
அதாவது இந்த கூட்டணியை உறுதி செய்தது அர்ஜுன் ரெட்டி. அர்ஜுன் ரெட்டியுடைய கணக்கு என்னன்னா, இருபத்தி ஆறில் எப்படியாவது அதிமுகவை ஆட்சியில் உட்கார வச்சிடணும். இதுக்கு இருபது சதவீத வாக்கு நிரந்தரமாக வேணும். விஜய்கிட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது, சிறுத்தைகிட்ட ஒரு நாலு பர்சன்ட் இருக்குது, பதினாலு பத்தொம்பது இருபது பர்சன்ட். பிஜேபியோடு எடப்பாடி சேரலைன்னா முஸ்லீம்களுடைய பதினாலு சதவீதத்தில் ஏழு சதவீதம் எடப்பாடிக்கு வந்துடும். இந்த கணக்கில் அதிமுக ஆட்சிக்கு வந்துடும். ஆனால் இந்த கணக்கில் எடப்பாடி இருந்தார். அர்ஜுன் ரெட்டி தான் இதுக்கான ஆலோசகர். பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் தான் இதுக்கான ஸ்ட்ராட்டஜி. ஆனால் பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, எடப்பாடி பிஜேபி கூட்டணி வந்தால் நாலு எம்எல்ஏ இருக்கிற பிஜேபி எம்எல்ஏக்கள் எப்படியாவது இன்னொரு இருபத்தஞ்சு ஆக்கிடலாம். இதை இந்த அர்ஜுன் ரெட்டி தான் தடுக்கிறார். அர்ஜுன் ரெட்டியை நோக்கி ரெய்டு பண்ணது காரணமே அதுதான். ரெய்டு பண்ணால் மாநாட்டு செலவுக்கான அத்தனை பேப்பரும் செட்டில் பண்ண வவுச்சரு எல்லாமே அர்ஜுன் ரெட்டி வீட்டிலேருந்து இடி எடுத்துட்டான். அதுக்காக தான் வந்து அதை எடுத்தாச்சு. எடுத்த பிறகு நாங்கள் விஜயை எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம் மீடியாவில் கொடுத்து. இந்த நிலை வந்த பிறகு விஜய் பதறிட்டு அதிமுக கூட்டணி இல்லை, அண்ணாதிமுக கூட்டணி வைக்கக்கூடாது தானே பிரச்சனை பிஜேபிக்கு. நீங்கள் அண்ணா நீங்கள் கூட்டணி வச்சுக்கோங்க, யாரோட? அதிமுக பிஜேபி கூட்டணியை முடிவு பண்ணிங்க, நான் இல்லை, என்னை ஆள விட்டுருங்க. இதுதான் அவசர அவசரமாக அந்த கூட்டணியை முறித்து முறித்து கொண்டது. அப்போ கூட்டணியே இல்லைன்னா கூட்டணி எப்படி முறிக்க முடியும்? அப்போ அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குதானே அர்த்தம். ஆ இது செஞ்சது யாருன்னா அர்ஜுன் ரெட்டி தான். அவருக்கு திமுக வரக்கூடாது, அவ்வளோதான். இந்த ப்ராசஸை பிஜேபி உடைத்த பிறகு எப்படியாவது பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சுக்கணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி கடைசி வரைக்கும் தற்கொலை செய்ய மாட்டார். பிஜேபியோடு கூட்டணி வைப்பதும் தற்கொலை செய்வது ஒன்று. ஏன்னா பிஜேபி ஓட்டை விட முஸ்லீம் சிறுபான்மை ஓட்டுக்கள், சிறுபான்மை கூட்டணிகள் இப்போ எடப்பாடிக்கு தேவை. கம்யூனிஸ்ட் ஒன்று, ஒரு கம்யூனிஸ்ட் தேவை, முஸ்லீம் வாக்கு தேவை, விஜய் வாக்கு தேவை, இப்போ திருமா வாக்கு எல்லாம் பிஜேபி வந்து வரமாட்டார். பாமக, பாஜக, இதோ இப்படி இத்தனை பேருடைய வாக்கு நீங்கள் தன் பக்கம் திரு திருப்பணும்னா பிஜேபி இந்த கூட்டணியில் இருக்கக்கூடாது. இதுதான் எடப்பாடி உடைய கணக்கு. இந்த கணக்கில் பிஜேபி ஒரு கணக்கு, எடப்பாடி ஒரு கணக்கு, அர்ஜுன் ரெட்டி ஒரு கணக்கு, மூணு கணக்கு. மூணு கணக்கில் இப்போ ஒரு கணக்கு டேலி ஆகி போச்சு.
ஏடிஎம்கே விஜய் கூட்டணி இல்லைன்னு. சரி, இப்போ இல்லை, தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, ஒன்னேகால் வருஷம் இருக்கு. அப்போ இருக்குமா? அது சொல்ல முடியாது. நீங்கள் புலி எதுக்கு பதுங்குது? பாய்வதற்கு பதுங்கும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் இருபத்தி அஞ்சு இறுதியில், இப்போ இருபத்தி நாலு கடைசி இது இல்லையா, நவம்பர் இருபத்தி அஞ்சு நவம்பரில் பல கூட்டணிகள் மாறும். இப்போ திரும்ப அதிமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு ஒரு மனநிலைக்கு வந்துட்டார் அர்ஜுன் ரெட்டியால். இப்போ திமுக உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் செய்கிறோங்க, தயவுசெய்து கூட்டணியிலேருந்து போயிடாதீங்க சொன்ன பிறகு நாலு கூட்டணி வரும்னு எதிர்பார்க்கிறார் திரும்ப. அதிமுக திமுக கூட்டணி, விஜய் கூட்டணி, சீமா கூட்டணி, நாலு கூட்டணி வந்தால் நாலு பக்கம் ஓட்டை பிரித்தா ஈஸியாக திமுக வந்துடும், திமுகலே தங்கிக்கலாம்னு நினைக்கிறார். அது தப்பு, அவர் கணக்கே தப்பு. பதினாலு சதவீத முஸ்லீம் வாக்கு வங்கி அப்படி எடப்பாடிக்கு போயிடும். எடப்பாடி பிஜேபியோட சேரவே மாட்டார், அவர் தெளிவாக இருக்கார். பதினாலு சதவீத முஸ்லீம் வாக்கு வங்கி அப்படியே வந்துடும். திமுகவுடைய அதிருப்தி வாக்கு வங்கி பத்து சதவீதம் வந்தா யாரும் கூட்டணி தேவையில்லை. ஜெயலலிதா சோலோவா ஜெயிச்ச மாதிரி எடப்பாடி சோலோவா முதலமைச்சராக போறார். இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்க போகுது நூறு சதவீதம்.
ம்.
இந்த அரசியலை தெரியாதவர்கள் நீங்கள் அரசியல் எதிர்காலம் சூன்யமாக போயிடும். திமுக கண்டிப்பாக வராது, அடித்து சொல்கிறேன். ஏன்னா சிறுபான்மை மக்களும் அதிருப்தியாக இருக்காங்க. ஓட்டு திமுக ஓட்டு போட்ட நடுநிலை வாக்காளர்களும் எடப்பாடி நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டுமே இருபது வருஷம் வந்துடும். இந்த கூட்டணி வள்ளினா வரல வரவில்லை என்றாலும் கூட, ஆனால் சிபிஎம் வந்துடும், மனிதநேய மக்கள் கட்சி வந்துடும், வந்தால் போதும். எஸ்டிபிஐ முதல்ல இருக்கு அங்கே, எஸ்டிபிஐ அங்கே இருக்குது. வேலுமுருகன் ஆல்ரெடி அங்கே இருக்கார், எங்கே அதிமுக கூட்டணியில் இருக்கார். போன வாரம் நடந்த எஸ்டிபிஐ பேரணியில், அதிமுக கூட்டணியில் உள்ள எஸ்டிபி பேரணியில் வேல்முருகன் கலந்து கொண்டார். வேல்முருகன் கலந்தார போன வாரம். அப்போ ஆல்ரெடி அவரை கூட்டணியில் கிளம்பிட்டார். தன்னுடைய தொகுதியில் ஒரு கல்லூரி கேட்டு மூன்று வருஷமாக போராடுறாரு, கிடைக்கல. காசு பொட்டி கொடுத்தவனால பிரைவேட் கல்லூரி பல மூன்றரை வருஷமாக ஒரு ஐம்பது கல்லூரி ஆரம்பிச்சிட்டான். கூட்டணி கட்சியான வேல்முருகனுக்கு ஒரு வேளாண்மை கல்லூரி, கலைக்கல்லூரியும் எங்கே கிடைக்கல? பண்ருட்டி தொகுதியிலே கொடுக்கல திமுக. அப்ப எப்படி அந்த கூட்டணியில் இருப்பார் அவர்? ஆ திருமாவளவனுக்கு அந்த அந்த கூட்டணியில் வேலு இருக்காரு அப்படின்னு இருக்கார் அவர். கட்சியிலாம் வேலு எங்கே இருப்பார்? ஆ வேலும் இருக்க மாட்டார், மயிலும் இருக்க மாட்டார். இதுதான் இப்போ அதிமுகவுடைய நிலை.
ம். ம். அதிமுகவோட கூட்டணிக்கு பிஜேபி தீவிரமாக முயற்சிக்கிறதா?
பிஜேபிக்கு முயற்சி பண்ணுது, ஆனால் எடப்பாடி சேர மாட்டார். ஏன்னா ஆட்சிக்கே வர முடியாது. ஆட்சி கனவு பத்து வருஷம் தள்ளி போயிடும். இருபத்தி ஒன்றில் பிஜேபி சேரலைன்னா அதிமுக தான் ஆட்சிக்கு வந்துடும். பிஜேபி சேர்ந்ததுனால தான் பதினாலு சதவீதம் முஸ்லீம் கிறிஸ்தவர் பதினேழு சதவீதம் அப்படி எங்கே போயிட்டாங்க? டிஎம்கேக்கு போயிட்டாங்க. ம் மோடியா லேடியா ரெண்டாயிரத்தி பதினாலில் சோளம் அந்த மாதிரி ஜெயிச்சுதா? திமுக அட்ரஸே இல்லையே. மோடி எதிர்ப்பு தான் தமிழ்நாட்டு அரசியலுங்கிறத லேட்டாக புரிந்து கொண்டார் எடப்பாடி. லேட்டாக புரியலைன்னா கூட லேட்டஸ்ட்டாக புரிஞ்சிருக்காரு. இல்லையா ஒரு கட்சிக்கும் கிடைக்காது, சின்னம் கிடைக்காது, கட்சி ஆஃபீஸும் கிடைக்காது, தேர்தலுக்கு எல்லாம் அவங்க பிஜேபி உதவியால் தான் அவர் கிடைச்சிது. ஆட்சி நமக்கு வேணுமில்ல, கட்சியை வச்சு என்ன பண்ணுறது? அப்போ பிஜேபியோடு கூட்டணியை முறித்து கொண்டால்தான் சிறுபான்மை மக்கள் நம்மை நோக்கி நகர்வார்கள், கம்யூனிஸ்ட் வருவாங்க. இதுக்காகத்தான் அவர் தெளிவாக இருக்கார். sasikala, ops, இது டிடிவிலாம் காணாமையே போயிட்டாங்க சுனாமியில். இப்போ எடப்பாடியுடைய எடப்பாடிக்கும் திமுகவுக்கும் தான் பிரச்சனை. கண்டிப்பாக விஜய் திமுக பக்கம் போக மாட்டார். அப்போ இருக்கிற ஆப்ஷன் எது? தனி தனியாக நின்னா திமுக அண்ணா திமுகவும் விஜய் கட்சி ஆட்களை பூரா விலை கொடுத்து கொத்து கொத்தாக வாங்கிடுவான். இந்த விஷப்பரீட்சைக்கு விஜய் தயாராக இல்லை, விஜயோடைய ஆலோசகர்களும் தயாராக இல்லை.
இப்போ அதிமுகக்குள்ள பாஜக கூட்டணி வேணும் அப்படின்னு சில பேர் இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்க சார்?
அவங்களாம் கட்சி விட்டு வெளியே போயிடுவாங்க, அவ்வளோதான்.
வெளில போயிடுவாங்க வேலுமணி உள்ளிட்டவர்கள்.
ஆமாம், எல்லாம் வெளியே போய் டம்மி பீஸ் ஆகி தெருவில் நிற்பாங்க. பல பேர் இப்போ இப்படி காணாமல் போயிட்டான், அப்படி தான் போவாங்க.
ம்.
எந்த மாற்றமும் நடக்காது.
இல்ல கட்சியை உடைக்கிற மனநிலை அவர்களுக்கு இருக்கு.
கட்சியை பின்னாடி ஒரு காக்கா பொண்டாடி கூட போக மாட்டான். வேலுமணி பொண்டாடி கூட பின்னாடி போகாது. இவங்களுக்கெல்லாம் பெரிய மக்கள் தொண்டனா.
ம்.
ரெட்டையில தான் அவங்களுக்கு அடையாளமே. வேலுமணி பொண்டாட்டி மச்சின கட்சியிலேருந்து போவாங்களான்னு போக மாட்டாங்க. ஏன்? ரெட்டையில் எங்கே இருக்கு அதுதான் அதிமுக. வேலுமணி என்ன பெரிய மக்கள் தொண்டனா? ஆ ஒரு லட்சம் கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்க.
ம்.
பிஜேபி பொறாண்டிடுவான், திமுகவும் பொறாண்டிடுவான்.
ம்.
ஒரு லட்சம் கோடி அப்படியே விட்டுட்டு எங்கே போகணும்?
ம்.
தெருவில் வந்து நிற்கணும். பழையபடி டான்ஸ் ஆட வேண்டியதுதான், தெரு டப்பாங்குத்து டான்ஸ் ஆட வேண்டியதுதான் தெருவில் நின்று. அரசியல் இந்த இது போன்ற நீங்கள் சாதாரண நபர்கள்லாம் அரசியல் அதிகாரம் வந்த பிறகு ஒரு லட்சம் கோடி திருடி வச்சிருக்கான். ஒரு லட்சம் கோடி கற்பனை பண்ண முடியுமா? ஆ இந்த ரெட்டையில தான் உனக்கு ஒரு லட்சம் கோடி கொடுத்தது. தொண்டாமுத்தூர்ல என்ன பண்ணிட்டு இருந்த? ஆ தொண்டாமுத்தூருடைய வரலாறு என்ன? வேலுமணியுடைய வரலாறு என்ன? ஆ பெரிய ஆயிரம் ஏக்கரா நில சொந்தக்காரனா? சாதாரண ஒரு நபர். நீங்கள் ஒரு லட்சம் கோடி வச்சிருக்க. உனக்கு தினம் குவாரியில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு டெய்லி இருபது கோடி வருது, இருபத்தஞ்சு கோடி வருது குவாரியில் பர் டே. சீனாவிலிருந்து இறக்குமதி வச்சுற கால் இஞ்சி ஜல்லி, அரை இஞ்சி ஜல்லி, முக்கால் இஞ்சி ஜல்லி, ஒரு இஞ்சி ஜல்லி, சிப்ஸு. காரணம்பேட்டை குவாரியில் ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபா. ஒரு லாரி உள்ளே போச்சுன்னா நீங்கள் அஞ்சு நிமிஷம் அள்ளி போட்டுருது, வெளியே வந்துடுது. ஒரு லட்சம் ரூபாய் கட்டணும், கேஷாக கட்டணும். இதெல்லாம் திமுகவுக்கும் தெரியும், பிஜேபிக்கும் தெரியும், எல்லா கட்சிக்கும் தெரியும்.
ம்.
ஆ மழையவே காணோம், எல்லாம் ஜல்லியாக போயிட்டுருக்கு.
ம். ம்.
ஆ பிஜேபிக்கு வந்து வெளியே வந்து தெருவுக்கு வந்து என்ன பண்ணுவார்? ஒரு நாள் அரசியல் பண்ண முடியாது வேலுமணியால். ஒரு நாள் அறப்போரைக்கு ஜெயராம இரநூத்தி ஐம்பது கேஸ் போட்டு வச்சிருக்காரு உள்ளாட்சியில் அடித்த கொள்ளையை. ஆ வெளியில் எடப்பாடி விட்டு வெளியில் வந்தால் அடுத்த நாள் காலையில் ஒரு லட்சம் கோடி முடிக்கிட்டு போயிடுவான்.
ம்.
ஆ, வேலு மணிக்கு பஸ்ஸு காசு இருக்காது. அதெல்லாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத வாய்ப்பே இல்லை
சமீப நாட்களா பாக்குறப்ப இந்த முன்னாள் அமைச்சர்லாம் அங்கங்க லூஸ் டாக் விட்டுட்டு இருக்க மாதிரி தெரியுது
சார். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை சார்.
ம்.
இவங்க இவங்களுக்கு பின்னாடி ஒரு ஆள் இல்லை.
ம்.
ஏதோ உட்காந்துட்டு பேச்சு வீணர்களிடம் கெட்டியாக இருக்கணும் அண்ணாச்சின்னு பாட்டு இருக்கு. அதுதான் இவர்களெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை.
ம்.
ஆ
இல்ல அதிமுக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவே சொல்றீங்களா?
இல்லைங்க, எடப்பாடி தாங்க அதிமுகவுடைய ஒட்டுமொத்த குத்தகைதாரர்.
ம்.
எட்டையில அவர்கிட்ட இருக்குது, தேர்தல் கமிஷன் ஆணையம் அவர்கிட்ட இருக்குது, எல்லாம் அவர்கிட்ட இருக்குது.
ம்.
நீங்கள் தொண்டர்களும் அவங்க இருக்கான். இவர் இவர்களெல்லாம் நீங்கள் சைபர்கள்.
ம்.
ஜெயலலிதா சொல்கிறது போல தான், பிடித்து வைத்தால் பிள்ளையார், வழி தெரிந்தால் சாணி தான்.
ம். ம்.
எல்லாமே நீங்கள் ரெட்டை இலையும் எலெக்ஷன் கமிஷனும் முடிவு செய்கிறதா அதிகார ஆட்சி. அது அப்படியே எடப்பாடிட்டு இருக்கு.
ம். ம்.
எத்தனை பேர் வெளியே போனால், நீங்கள் ஜெயலலிதா விட்டு எத்தனையோ பேர் போனாங்க. நெடுஞ்செழியன் போனார், மயிலாப்பூரில் அறுநூற்றம்பது ஓட்டு வாங்கினார்.
இல்ல அந்த எக்ஸாம்பிளுக்கெல்லாம் ஈக்குவலான தலைவரா எடப்பாடி பழனிசாமி இருக்காரா?
எடப்பாடியை வந்து ஒரு கோடி தொண்டை ஏற்றுக்கிட்டானே, ஒரு கோடி தொண்டை ஏற்றுட்டு எழுபத்தி ஆறு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சிருக்கானே.
விழுந்த ஓட்டே எண்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்றாங்க.
ஆ, ஏழு லட்சம் உழுகிட்டுங்க.
விழுந்த ஓட்டே எண்பத்தஞ்சு.
எழுபத்தாறு எம்எல்ஏ யார் நம்பி ஓட்டு போட்டான்? ஜெயலலிதா இருக்கா? எம்ஜிஆர் இருந்ததா? யார் இருந்தா? ஆ, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் யாருங்க அந்த கட்சியினுடைய தலைவர் யாருங்க?
இல்ல அதுக்கு பிறகு லயனா தோல். அப்போ ஓபிஎஸ் இருந்தாரு.
ஆ, ஓபிஸுக்கு ஓபிஸுக்கு பின்னாடி அவர் பொண்டாட்டி கூட இல்லையே.
அப்போ ஓபிஎஸ்
ஓபிஎஸ் தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா அவரால்? கவுன்சிலர் ஆக முடியுமா சொல்லுங்கள்? ஓபிஎஸ்லாம் காண பிஜேபியில் போய் நிற்கிறார் ராமநாதபுரத்தில்.
ம்.
ஆ, பலாப்பழத்தை ஈ மூச்சிட்டு இருக்கு. ஓபிஎஸ் எல்லாம் கதை முடிஞ்சு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இதனாலெல்லாம் முடிஞ்சு பல நாள் ஆச்சு.
ம். ம்.
திரும்பி பார்க்க ஒரு தொண்டம் கூட கிடையாது.
அதிமுகவோட கூட்டணிக்கு வர்றதுக்கு யாராவது தயாரா இருக்காங்களா?
நீங்கள் இப்போ இப்போ பாமக கூட்டணி உறுதியாயிருச்சு.
அதிமுகவோட
ஆமாம். ரெண்டாவது தேமுதிக பயணம் பயணம் பண்ணிகிட்ருக்கு.
பிஜேபி எப்படி சார் விடும்?
பிஜேபி அதிமுக ஒன்றும் தலைவர் இல்லையே. மோடி உட்கார்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஆளுநர் மாளிகையில் உட்கார்ந்து எடப்பாடிக்காக காத்திருந்தார். எடப்பாடி திரும்பியே பார்க்கல. ஏன்? நீங்கள் இந்த ஓட்டு கூட வாங்கியிருக்க முடியும். எஸ்டிபிஐயை கூட்டணி சேர்த்தா, கூட்டணி சேர்ந்ததுனால இந்த வாக்கு வாங்குச்சு. மோடியை சேர்த்துருந்தா எஸ்டிபிஐலாம் போயிருக்கும். சார், தமிழ்நாட்டு சிறுபான்மை வாக்கு வங்கி தாங்க வெற்றி தோல்வி தீர்மானிக்குது. மோடியை சேர்த்தீங்கன்னா எல்லாம் ஓடியே போயிடுவோம். ஆ, இது எடப்பாடிக்கு தெரியாதா? ஏன் எடப்பாடி இத்தனை முறை தோத்தாருன்னா மோடியை சேர்த்ததுனால தான் எல்லாம் ஓடி போயிட்டான். திமுக இப்படி ஜெயிக்குதுன்னா மோடி இல்லாதனால தான் ஜெயிக்குது. மோடி எதிர்ப்பு தான் ஜெயிக்குது. திமுக ஒன்றும் ஓட்டு போடல, மோடி எதிர்ப்பு தான் ஓட்டு போடுது.
எடப்பாடி பழனிசாமியும் ஒரு பெரிய கூட்டணியோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இறங்குவாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக வெற்றி பெறுவது, ஆட்சி அமைப்பது எடப்பாடி தான்.
ஆட்சி அமைப்பது எடப்பாடியா?
ஆமாம் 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 அரசியல் தெரிஞ்சவனுக்கு தெரியும்.
என்ன சார் சொல்றீங்க? சரி, அந்த டைம்ல ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் எங்க இருப்பாங்க?
அவங்கெல்லாம் வந்து எங்கே முட்டிச்சந்தில் இருப்பாங்க.
ம்.
அவர்களை யாருமே மக்கள்லாம் மறந்து பல வருஷம் ஆச்சு. நீங்கள் தான் ஞாபகப்படுத்தி வச்சுருக்கீங்க.
ம்.
ம்.
இந்த நபர்கள்லாம் யாருன்னே தெரியாது.
இல்ல ஓட்டை பிரிக்க மாட்டாங்களா?
ஓட்டே இல்லையே, இருந்தால் தானே பிரிக்கிறதுக்கு.
மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினாரே சார் ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் ஓட்டு.
ஆ அது பி பிஜேபி அந்த ஜாதி ஓட்டு, பிஜேபி ஜாதி ஓட்டு, அதிமுக காரன் எதிர்த்து விழுந்த ஓட்டு, அதிமுக ஓட்டு இல்லை.
ம்.
அவர் சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழத்தில் இருந்தார். அதிமுக காரனுக்கு விழுகாத ஓட்டு. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நூறு சதவீதம் ஓபிஎஸ் கதையெல்லாம் முடிஞ்ச மாடாச்சு.
ம்.
சசிகலா தினகரெல்லாம் மக்கள்லாம் மறந்துட்டான். இவர்கள் உண்மையாகவே வலிமையான ஆளாக இருந்தால் எடப்பாடி பயந்துக்குவார். இவர்களெல்லாம் துடைத்து எறியப்பட்ட பேப்பர்னு சொல்லிட்டார். அதோடு முடிஞ்சு போகுது.
ம்.
அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை
ம். இப்போ எடப்பாடி பழனிசாமியோட நெருங்கிய நண்பர் இளங்கோவன் அவர்கள் வீட்டுல எல்லாம் சமீபத்தில் ரைடு போக ஆரம்பிக்குது.
சார். ஐநூறு கோடி இருக்கு, அஞ்சு கோடி எடுத்துகிட்டு போனால் என்ன இதாக பேர் ரைடா? ஆ இதெல்லாம் ஒரு ரைடே இல்லை. இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தது தான்.
ம்.
மார்ட்டின் வீட்டில் ரைடு நடக்குது, அர்ஜுன் ரெட்டி வீட்டில் ரைடு நடக்குது. இதெல்லாம் ஒரு ரைடா?
ம்.
ஆ நீங்கள் போலீஸ்காரன் கடத்தல்காரங்கிட்ட கொஞ்சம் காசை கைப்பற்றுவான், நூறு லாரி போயிடும், கடைசியாக அரை லாரி கைப்பற்றுவான். அதுதான். அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.